அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டில் இருந்து ஒரு நல்லதொரு தீர்ப்பு, பெரும்பாலும் நீதிகள் நீதிமன்றத்தில் நம்ம நம்பிக்கை இழந்துட்டோம், இருந்தாலும் ஒன்று ரெண்டு அப்பப்போ நம்பிக்கை அளிக்கக்கூடிய தீர்ப்புகளும் வருகிறது. அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு என்னன்னு கேட்டால், மத்திய பிரதேசத்துலேயும் உத்தரப்பிரதேசத்துலேயும் புல்டோசர் கலாச்சாரம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. புல்டோசர்னா என்ன? அரசாங்கம் எதிர்த்து போராட்டம் பண்ணுறான்னா அவன் வீட்டை போய் இடிக்கிறது. புல்டோசரை கொண்டு போய் என்ன செய்கிறது? அவன் சொந்த வீட்டை கொண்டு போய் இடித்து தரமட்டமாக்கி விட்டுறது. அதே மாதிரி வந்து ஏதாவது பொய் அவன் மேலே ஒரு கேஸை போட்டு விட்டு வழக்கு இருக்கிற காரணத்தினால் உன் வீட்டை இடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏராளமான முஸ்லீம்களுடைய வீடுகள் வந்து இடித்து தரைமட்டமாக்கப்படுது. அப்படி ஒரு அதிகாரம் அரசாங்கத்துக்கு உண்மையில கிடையாது, சட்டப்படி, அரசியல் சாசனப்படியும் கிடையாது. இபிகோவிலையும் அந்த இந்தியன் பினல் கோடுன்னு வச்சுக்கிறான்ல, அதுலேயும் வந்துக்கிட்டு மனிதனுடைய ஒரு குற்றத்துக்காக வேண்டி அரசாங்க சொத்துக்களை இடிக்கிறதுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. அரசாங்கத்துடைய இடத்தை ஆக்கிரமிச்சு இருந்தால் மாத்திரம்தான் அரசாங்கம் என்ன செய்யலாம், இடிக்கலாம். ஒருத்தன் திருடிட்டாங்கிறதுக்காக நான் வீட்டை போய் நீ அபகரிக்க முடியாது. ஒருத்தன் கொலை கொலை செஞ்சுட்டான் அதனால வீட்டை இடிக்கிறேன் கூடாது. கொலை செஞ்சால் அதுக்குரிய தண்டனை தனியாக நீதிமன்றத்தில் வாங்கி கொடு. அப்படி தான் சட்டம் இருக்கிறது. ஆனாலும் சட்டத்தை மீறி என்ன செய்கிறாங்கன்னா பல வீடுகளை இடித்து தள்ளிட்டாங்க. அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து இரண்டு நாளைக்கு முன்னாடி அது தீர்ப்பளிக்கிருக்காங்க. என்ன தீர்ப்புன்னு கேட்டால், எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் எந்த ஒரு குற்றம் சுமத்தப்பட்டவனுக்கும் குற்றவாளின்னு தீர்ப்பளிக்கப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய சொத்துக்களை இடிக்க அதிகாரம் கிடையாது. இப்போ நான் ஒரு திருடன் என்று கோர்ட்டு தீர்ப்பளிச்சிருச்சு, தீர்ப்பளித்து அதுக்கு ஒரு தண்டனை கொடுத்துருக்கும்ல, அதுதான் கொடுக்க முடியுமே தவிர இவர் திருடன் என்பது உறுதியாகிவிட்ட காரணத்தினால் இவர் வீட்டை இடிக்கிறேன்னு சொல்வதற்கு அரசாங்கத்துக்கு அதிகாரம் என்ன இல்லை. மத்திய அரசாங்கத்துக்கு அதிகாரம் கிடையாது, மாநில அரசாங்கத்தை அதிகாரம் தெளிவாக சொல்லிட்டாங்க தீர்ப்புல. இடிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, இடிக்கிறதுக்கு ஒரு தண்டனையே கிடையாது. அது எப் எதுக்கு நீ இடிக்கலான்னு கேட்டால், இடிக்கிறதா இருந்தால் அவன் அரசாங்கத்தினுடைய இடத்த பா பாதை ஆக்கிரமிச்சிருக்கணும், அரசாங்கத்துக்கு சொந்தமானது, அனுமதி இல்லாமல் நெஞ்சிருக்கணும், அவன் ஒரு வீடை கட்டியிருக்கணும், பர்மிஷன் வாங்காமல் அரசுக்கு சொந்தமான இடத்துல இருந்து அரசாங்கத்துக்கு இடிக்க அனுமதி இருக்குது. ஆனால் அதுக்கும் ஒரு பத்து கண்டிஷனை போட்டிருக்கு நீதிமன்றம். வேற குற்றம் செஞ்சாங்கிறதுக்கு இடிக்கவே கூடாது. ஒருத்தன் குற்ற போராட்டம் செய்கிறான், ஆர்ப்பாட்டம் செய்கிறான், அரசாங்கத்தில் மேடையில் பேசுகிறான், என்னவே செஞ்சுட்டு போகிறான், என்ன செஞ்சாலும் அதுக்குரிய செக்ஷனை நீ கோர்ட்டில் தான் போடணுமே தவிர அவனுடைய வீட்டை இடிக்கிறதுக்கு அனுமதி கிடையவே கிடையவே கிடையாது, அதிகாரம் இல்லைன்னு சொல்லிருச்சு கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டில். ஆனால் என்ன செய்கிறாங்கன்னா, நீ இடிக்கலாம், எப்போ இடிக்கலாம்னு கேட்டால், அப்போ புறம்போ நம்ம இடத்த ஆக்கிரமிச்சு கட்டினா இடிக்கலாம்ல, அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம், ரோட்டில் மறித்து வீட்டை கட்டிவிட்டான், அதை அரசாங்கம் என்ன செய்யலாம், இடிக்கலாம். ஆனால் அப்படி இடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு சில கண்டிஷன், பத்து கண்டிஷன், பத்து விதிகளை போட்டிருக்கிறாங்க. இந்த பத்து விதிகளை கடைபிடித்துத்தான் அரசுக்கு சொந்தமான இடமா இருந்தால் அதை கூட இடிக்கலாம். பத்து விதி என்னன்னு கேட்டால், முதல்ல என் வீட்டை இடிக்க வர்றான்னு சொன்னால் எனக்கு நோட்டீஸ் தரணும்.
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி. இன்னைக்கு தந்து நாளைக்கு இடிக்கக்கூடாது. இன்னைக்கு எனக்கு நோட்டீஸ் தர வேண்டும், பதினஞ்சு நாளைக்கு பிறகு இடிப்பு இடிப்பதற்கு இன்றைக்கி நோட்டீஸ் தரணும். அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி இடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் ஒன்றாம் தேதிக்கு என்ன செய்யணும், எனக்கு நோட்டீஸ் தரணும். அந்த நோட்டீஸை எப்படி தரணும்னு கேட்டால் பதினஞ்சு நாள் அவகாசம் கொடுக்கணுமா ஒன்று. ரெண்டாவது, ரிஜிஸ்டர் தபாலில் எனக்கு வரணும். அந்த நோட்டீஸ் எப்படி வரணும்? பதிவு தபால் மூலமாக எனக்கு வரணும். என் வீட்டில் கொண்டாந்து ஒட்டவும் செய்யணும். ரெண்டு வகையில் எனக்கு தெரிவிக்கணும். என் வீட்டை இடிக்கணும்னு சொன்னான்னு சொன்னால் உங்கள் இடம் இல்லை, இது அரசாங்க இடம், நீங்கள் சட்டப்பூர்வமாக நீங்கள் வச்சுக்கிறல, காரணத்தெல்லாம் விலக்கி, அதனால் ஏன் நாங்கள் இடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த நோட்டீஸை வந்து பதிவு தபால் மூலமாகவும் தரணும், சபத்திலையும் கொண்டாந்து ஒட்டணும். ரெண்டு. அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸ் ஒட்டின ஒரு விஷயத்தை வந்து கலெக்டருக்கு தெரிவிக்கணும். இந்நாளுக்கு நாங்கள் நோட்டீஸ் கொடுத்துருக்குறோம். அது மாதிரி அங்கே மாஜிஸ்ட்ரேட் இருப்பார்ல, கோர்ட்டில் நீதிபதி, அந்த பகுதியை சேர்ந்த ஜில்லா நீதிபதி இருப்பார்ல, அவருக்கும் தெரிவிக்கணும். இந்த நபர் வந்து அரசாங்கத்தில் இடத்தை ஆக்கிரமிச்சிருக்கிறாரு, அவருக்கு இத்தனாம் தேதி எழுத்து மூலமாக நோட்டீஸ் கொடுத்துருக்குறோன்னு இந்த காப்பியை எங்கே அனுப்பணும்? கலெக்டருக்கும் கொடுக்கணும். அதே மாதிரி மாஜிஸ்ட்ரேட். இது மூணாவது கட்டளை. நாலாவது கட்டளை என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு மாநகராட்சிகளையும் ஒரு ரிஜிஸ்டர் டிஜிட்டல் இணையதளம் உருவாக்கணும். இன்னையிலேருந்து என்ன செய்யணும்? டிஜிட்டல் இணையதளம் உருவாக்கிடணும். உருவாக்கிட்டு இந்த விவரங்கள்லாம் அதில் இருக்கணும். அதாவது நோட்டீஸ் அனுப்பணும் பத்தாது, இந்த நபருக்கு இத்தனாம் தேதி இன்னென்ன விவரங்களை சொல்லி நாங்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறோம், இதை வந்து மாஜிஸ்ட்ரேட்டுக்கு அனுப்பிவிட்டோம், கலெக்டருக்கு அனுப்பிவிட்டோங்கிற இந்த முழு விவரமும் எங்கே இருக்கணும்? டிஜிட்டல் இணையதளத்தை உண்டாக்கி அனைத்தையும் இடம்பெற செய்யணும். இது நாலாவது கட்டளை. அஞ்சாவது கட்டளை என்ன? நோட்டீஸை கொடுத்துவிட்டு இடிச்சிடக்கூடாது. நோட்டீஸை கொடுத்துவிட்டு இது குறித்து நீங்கள் விளக்கம் சொல்ல வாங்கன்னு என்னை கூப்பிடணும், என்னுடைய விளக்கத்தை கேட்கணும். என்னுடைய விளக்கத்தை அந்த விசாரிக்க நோட்டீஸை கொடுத்துட்டு சும்மா இருந்துடக்கூடாது. ஏன் உங்கள் வீட்டை நாங்கள் இடிக்க போகிறோன்னு சொல்லி எனக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா என்னை கூப்பிட்டு என்ன செய்யணும்? விசாரிக்கணும். என்னை விசாரிக்கிறத பதிவு செய்யணும். என்னை விசாரி நான் பதில் சொல்லுவேன்ல, இது ஆக்கிரமிப்பு இல்லைங்க, இந்த இருக்க ஏன் இதை பத்திரம் வச்சுக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, அதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிரும். அப்போ என்னை கூப்பிட்டு விசாரிக்கிறது என்ன செய்யணும்? பதிவு செய்ய வேண்டும்னு அடுத்து அஞ்சாவது கட்டளையாக போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நான் வந்து கோர்ட்டில் போய் இதுக்கு நான் அப்பீல் பண்ண போகிறேன் அப்படின்னு அவர் சொல்வாரையானால் அதுக்கு ஒரு அவகாசம் கொடுக்கணும். பதினஞ்சு நாள் இடிச்சிட முடியாது. பதினஞ்சு நாள் அடி நெருங்கும் போது இல்லைங்க நான் கோர்ட்டில் முறையிட்டுக்கிறேன், எனக்கு வாய்ப்பு தாங்கன்னு சொன்னால் கோர்ட்டில் முறையிடுற ஒரு டைம் கொடுக்கணும். ஒரு அஞ்சு நாளில் முறையிட்டுக்க. அஞ்சு நாளில் கோர்ட்டில் முறையிட்டுட்டோம்னா தீர்ப்பு வர வரைக்கும் கை வைக்கக்கூடாது. அப்போ நீதிமன்றத்தை அணுகுவதற்கு அவகாசம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆறாவது இது. அதே மாதிரி வந்து அப்படி இடிக்கிறது இருக்குல்ல, இடிக்கிறது அரசாங்கம் இடிக்கக்கூடாது. இடிக்கிற நேரம் வந்துருச்சுன்னு சொன்னால் உங்கள் டைம் முடிந்து விட்டது, நீங்களே இடித்து விடுங்கள். நம்மள்ட்ட தான் இடிக்க சொல்லணும். உங்கள் இடத்துல நீங்கள் அரைவாசி ஆக்கிரமிச்சிருக்கிறீங்க, காவாசி ஆக்கிரமிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்களே முறைப்படி நீங்கள் இடித்து விடுங்கள்னு எனக்கு சொல்லணுமே தவிர அவன் இடிக்க வரக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு படியை கூட சேர்த்து எடுத்திருப்போம். படி எடுத்ததுக்கான பில்டிங் இடிச்சிட்டு போயிடக்கூடாதுல்ல. எவ்வளோ நான் எடுத்திருக்கேன்னு சொல்லு, அதை மட்டும் நான் இடிச்சுக்கிறேன்டா. நம்ம கட்டடத்துக்கு சேதம் இல்லாத வகையில் நம்ம ஒரு பக்குவமாக என்ன செய்வோம், நம்ம இடிச்சுக்கிறோம். அப்போ சம்மந்தப்பட்ட பார்ட்டிக்கு தான் இடிக்க சொல்லணும். நீங்கள் அதை மீறும் போது தான் நீங்கள் போய் இடிக்கணும். அவனை அதை அதுக்கு மாட்டேன்னு மறுத்தா தான் என்ன செய்யணும்னு அதை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நீங்கள் அவன் அவன் இடிக்கலைங்கிறான், இடிக்கிறதுக்கு டைம் கொடுத்தீங்க, அவன் இடிக்கலை, அப்புறப்படுத்தலை, அந்த பில்டிங் இருந்துக்கிட்டு இருக்கிறது அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம், அவன் வந்து ரிப்ளை தரலையா, அப்படி இருந்தானேயானால் அதை நீங்கள் இடிக்கலாம். இடிக்கிறத வீடியோவில் பதிவு செய்யணும். இடிக்கிற காட்சி என்ன செய்யணும், வீடியோவில் பதிவு செய்து அதை வந்து நீ கோர்ட்டில் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இது ஒன்பதாவது. இது இதெல்லாம் மீறி இந்த கண்டிஷனில் எதையாச்சும் பேணாமல் நீங்களா போய் இடிச்சீங்கன்னு சொன்னால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அந்த அதிகாரிகள் மீது போடுவோம். போடுறது மட்டும் இல்லாமல் எந்த அதிகாரி முன்னின்று அதை நடத்துகிறாரோ அவர் இந்த அத்தனை செலவுக்கும் அவர் தான் கொடுக்கணும். என் வீட்டை இடித்த காரணத்தினால் எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா லாஸு, மறுபடியும் நான் கட்டுவதற்கு ஐம்பது லட்ச ரூபா வேணும்னு சொன்னால் இந்த அரசு அதிகாரி சம்பளத்தெல்லாம் பிடிக்கணும். அந்த அரசு அதிகாரிகள்கிட்ட அந்த பணத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள்ட்ட நாங்கள் பெனால்ட்டி போட்டு வாங்கிடுவோம்னு சொல்லி ஒரு பத்து கட்டளைகள் போட்டிருக்கு. நல்ல கட்டளை இது. இது இது இந்த இந்த உத்தரவுக்கு பிறகு இனிமேல் இடிக்க மாட்டாங்க. இடிக்கிறதுக்கு அதிகாரத்தில் இடமில்லை. அரசாங்க சொத்தை எடுத்தால் மட்டும்தான் இடிக்க முடியும். அது கூட இஷ்டத்துக்கெல்லாம் இடிக்க முடியாது. இவ்வளோ விதிமுறைகளையும் பேணி தான் இடிக்க முடியும்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இது தகவலுக்கு நம்ம நாட்டு தமிழ்நாட்டுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு தகவலுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். வட வடநாட்டு மக்களுக்கு இந்த பிரச்சனை வராது. சுவாமி.